வணக்கம் நண்பர்களே, உங்க LifeDrops சேனல்ல இன்னைக்கு நம்ம பேச போறது சற்று சென்சிட்டிவ் ஆனாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். பெண்களின் உடலை எப்படி உணர்ச்சிகளுக்கு பதிலளிக்கிறது, அதை psychology angle புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். பெண்களின் உடலிலே சில பகுதிகள் அதிக உணர்ச்சி கொண்டிருக்கும். அதில் ஒன்று வெஜைனா அருகிலுள்ள பகுதிகள். இது பியூர்லி பயாலஜிக்கல் நேச்சுரல் ரெஸ்பான்ஸ். இந்த வகை ஸ்டிமுலேஷன் ஏற்படும்போது பெண்கள் மனதளவிலும் உளவியலிலும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. பிளஷர் ஹார்மோன்ஸ், டோபமின், ஆக்சிடோசின் அதிகரிக்கும். இதுவே நெருக்கம், நம்பிக்கை உருவாக்கும். ஒரு தம்பதியரின் உறவில் இப்படிப்பட்ட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது இன்டிமசியை வளர்க்கும். Psychology சொல்லுறது என்னன்னா, உடல் உணர்ச்சி மட்டும் இல்லாமல் மன உணர்ச்சி ஈக்குவலி முக்கியம். மிகவும் முக்கியமான புள்ளி, எந்த ஒரு பிசிக்கல் இன்டிமசியும் கன்சென்ட் இருந்தால்தான் பாசிட்டிவாக இருக்கும். இல்லையென்றால் அது ஸ்ட்ரெஸ், கில்ட் அல்லது சைக்கலாஜிக்கல் ட்ராமாவுக்கு வழிவகுக்கும். ஹியூமன் psychology சொல்றது என்னன்னா, உடல் டச் ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ் தான். ஆனால் அது மனசு, உணர்ச்சி, நம்பிக்கை இல்லாமல் நடந்தால் அது வெறும் ஆக்ட் மட்டும்தான். நம்பிக்கை இருந்தால்தான் அது பாண்டிங்கா மாறும். நண்பர்களே, உடலை பற்றி புரிந்து கொள்வது மட்டுமல்ல, மனதையும் புரிஞ்சிக்கிறது தான் ஹெல்தி ரிலேஷன்ஷிப்கான அடிப்படை. உங்களுக்கு இந்த வகை psychology இன்சைட்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காம LifeDrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல வாழ்க்கை ரகசியங்களை உங்களோட ஷேர் பண்ண போறோம். LifeDrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.